சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் தம்மை நம்பியிருக்கிற, தம்மை விசுவாசிக்கிற, தம்மை தொழுது கொள்ளுகிற, தம்மை ஆராதிக்கிற சேனைக்கு வல்லமையை கொடுக்கும்படிக்கு இந்த பூமியிலே ஏற்படுத்தின சபைக்கு நன்றி பலிகள். தேவனுடைய வார்த்தைகள் வல்லமையாய் வெளிப்படுகிற பரிசுத்த சபைக்கு நன்றி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் வல்லமையும் தெரிவிக்கிற பரிசுத்த சபைக்கு நன்றி. தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை நமக்கு வல்லமையாய் தரிப்பிக்கிற சபைக்கு நன்றி. உலகத்தில் உண்டான கேட்டுக்கும் இச்சைகளுக்கும் நம்மை விலக்கி நம்மை காத்து கொள்ள வல்லமையுள்ள சபைக்கு நன்றி. எதிரிகளால் தாக்கக்கூடாத அரண் சூழ்ந்த பட்டணமாகிய வல்லமையுள்ள சபைக்கு நன்றி. எல்லாவித சாபங்களுக்கும் நம்மை விலக்கி காத்து கொள்ளுகிற வல்லமையுள்ள அடைக்கல பட்டணமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிற தேவனுடைய வல்லமையான செங்கோல் வைக்கப்பட்டிருக்கிற வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு போகும்படி நமக்கு வல்லமை கொடுக்கிற வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இலக்கங்களை கணக்கு பார்க்கிற புத்தியின் வல்லமையை கொடுக்கிற உம்முடைய வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. புதிய பாட்டை தேவனுக்கு முன்பாக பாட எங்களுக்கு நாவின் வல்லமையை கொடுக்கிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. கிறிஸ்து நம்மில் பிரகாசிக்க நம்மை எழுப்புகிற வல்லமையை கொடுக்கிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிற வல்லமையை கொடுக்கிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. ஜீவ காலத்தின் மரண பயத்திலிருந்து நம்மை விடுவிக்கிற வல்லமையை கொடுக்கிற ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் எங்களை பாதுகாக்கிற வல்லமையுள்ள ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. பொல்லாங்கன் எய்கிற அக்னியாஸ்திரங்களை அவித்து போட வல்லமையுள்ள ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. நாங்கள் மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படுகிற வல்லமையை கொடுக்கிற ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. கர்த்தத்துவ கர்த்தருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்பட வல்லமை கொடுக்கிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. தேவ சாயலை நாம் தரிசிக்கும்படிக்கு வல்லமை கொடுக்கிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையினாலே நாம் ஐக்கியப்படுவதற்கு வல்லமையை கொடுக்கிற உம்முடைய ஆல ஆலயமாகிய சபைக்கு நன்றி.
சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையில் உறுதியாய் நிலைத்திருக்கிற வல்லமையை கொடுக்கிற உம்முடைய ஆலயமாகிய சபைக்கு நன்றி. ஆதி காலங்களுக்கும் தலைமுறை தலைமுறைகளுக்கும் மறைவாயிருந்த ரகசியம் வெளிப்பட்ட வல்லமையுள்ள உம்முடைய ஆலயமாகிய சபைக்கு நன்றி. தேவனால் நமக்கு ஊழியக்காரன் என்ற உத்தியோகம் கொடுக்க வல்லமையுள்ள உம்முடைய ஆலயமாகிய சபைக்கு நன்றி. பூரண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ள வல்லமை கொடுக்கிற உம்முடைய ஆலயமாகிய சபைக்கு நன்றி. பூரண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ள வல்லமை கொடுக்கிற உம்முடைய ஆலயமாகிய சபைக்கு நன்றி. தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழங்களை வெளிப்படுத்த வல்லமையுள்ள உம்முடைய ஆலயமாகிய சபைக்கு நன்றி. வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள வல்லமை கொடுக்கிற தோட்டமாகிய சபைக்கு நன்றி. பாதுகாப்பு பாதுகாத்து பண்படுத்தி அனுபவிக்க வல்லமை கொடுக்கிற உம்முடைய தோட்டமாகிய சபைக்கு நன்றி. நயவசனப்பிற்கு எங்களை விலக்கி பாதுகாக்கிற வல்லமையை கொடுக்கிற உம்முடைய தோட்டமாகிய சபைக்கு நன்றி. லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் நாங்கள் கொள்ளை போகாமல் எங்களை பாதுகாக்கிற வல்லமையுடைய தோட்டமாகிய சபைக்கு நன்றி. இயேசுவோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு எழுந்திருக்கும் ஞானஸ்நான வல்லமையை வைத்திருக்கிற தேவனுடைய சபைக்கு நன்றி. நாங்கள் கிறிஸ்துவுடனே கூட உலகத்தின் வழிபாடுகளுக்கு எங்களை மரிக்க வைக்கிற வல்லமையை கொடுக்கிற தோட்டமாகிய சபைக்கு நன்றி.